சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. மனிதர்கள் நலமோடும் வளமோடும் வாழ சித்தர்களாலும் முனிவர்களாலும் உருவாக்கப்பட்டதே மந்திரங்கள். மந்திரங்களை ஜபிப்பதன் மூலம் நாம் இறைவனின் மனதை குளிர்விக்க முடியும். அந்த வகையில் நமக்கு இருக்கும் பலவிதமான கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கும் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய நாகதோஷம், காலசர்ப்பதோஷம், பித்ருதோஷம் போன்ற அனைத்து தோஷங்களையுமே நீக்கி நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே வரமாக அளிக்கக்கூடிய பைரவரோட மந்திரத்தை இன்றைக்கு பதிவுல தெளிவாக பார்ப்போம். நாளை ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பங்குனி சந்திர தரிசனம் அன்று இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளை பங்குனி சந்திர தரிசனத்தன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு இந்த மந்திரத்தை பக்தியோடு 28 முறை ஜபிக்க வேண்டும். மந்திரத்தை ஜபித்த பின்பு பைரவரிடம் துன்பங்கள் அனைத்தையுமே விலக்கி அருளும்படி மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை ஜபிக்கும் சமயத்தில் நிச்சயம் உடலும் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும். எண்ணத்தை எங்கோ வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை ஜபிப்பதில் எந்த ஒரு பயனும் இருக்காது. மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நமக்கு அருளக்கூடிய பைரவரோட மந்திரத்தை இப்போது நீங்க திரையில பார்க்கலாம். ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். நாம் பைரவரிடம் வைக்கும் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அது காலத்திற்கு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். நமக்கு கடன் தீர வேண்டும், பணவரவு ஏற்பட வேண்டும், தங்கம் வாங்க வேண்டும், வீட்டில் அனைவருமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அல்லது வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், திருமணம், குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்று நாம் என்ன வேண்டினாலும் அதற்கும் காலத்திற்கும் சம்பந்தம் கட்டாயம் இருக்கும். அப்படியான கால பைரவரோட மந்திரத்தை நாம பக்தியோடு சொல்லும் பொழுது இந்த அனைத்து வேண்டுதல்களுமே உடனடியாக நடத்தி கொடுக்கும் சக்தி நமக்கு கிடைத்துவிடும். மூவுலகங்களையுமே அச்சுறுத்தி வந்த அரக்கர்களை அழிக்க சிவபெருமானின் தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றிய தெய்வம்தான் இந்த பைரவ மூர்த்தி. மொத்தம் 64 வகையான போகிரவர்கள் தோன்றியதாக புராணங்கள் சொல்கின்றன. எனினுமே இவற்றில் அஷ்ட பைரவர்கள் மட்டுமே பக்தர்களால் அதிகம் வணங்கப்படுகின்றனர். வாழ்வில் ஏற்படும் கஷ்ட நிலைகளில் சிக்கித் தவிப்பவர்கள் பைரவரை மனதில் நினைத்து வணங்க அனைத்தும் நீக்கும் சக்தி வாய்ந்த தெய்வமாக பைரவமூர்த்தி இருக்கிறார். நாளை பங்குனி சந்திர தரிசனத்தன்று இந்த சக்தி வாய்ந்த பைரவ மந்திரத்தை சொல்ல நாம் எது கேட்டாலும் அது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகம். அப்படியான விசேஷமான இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.